12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.1 மூன்றாம் கணக்கு பார்க்கலாம். S of t equal to 2t cube minus 9t square plus 12t minus 4. இங்கு t greater than or equal to 0 எனும் விதிப்படி ஒரு கோட்டில் ஒரு துகள் நகர்கிறது எனில் பின்வருவனவற்றை சரிபார்க்க என கேட்கப்பட்டுள்ளது. பின்வருவனவற்றின் மதிப்பு காண்க என கேட்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் என் நேரங்களில் துகளின் திசை மாறுபடுகிறது என கணக்கிடணும். அப்போ டீயின் மதிப்பு எந்தெந்த கால அளவில் ஒரு இடத்துல இருந்து ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுதுன்னு கணக்கிடணும். அதை கணக்கிடுவதற்கு சமன்பாட்டை வகைப்படுத்தலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு எஸ் ஆஃப் டி ஆனது 2t cube minus 9t square plus 12t minus 4. இது வினாவில் அமைந்திருக்கக்கூடிய சமன்பாடு. முதல்ல என்ன செய்யலாம் அப்படின்னா இதை வகைப்படுத்தலாம். வகைப்படுத்தும் பொழுது எஸ் டேஷ் ஆஃப் டின்னு குறிப்பிடலாம், டிஎஸ் பை டிடின்னு எழுதலாம். எஸ் டேஷ் ஆஃப் டி அப்படிங்கிறது திசை வேகம், கனப்பொழுது திசை வேகம் வின்னு எடுக்கலாம். எஸ் என்பது தொலைவு, வி என்பது திசை வேகம். இதை பெருக்கிறோம், அதாவது வகைப்படுத்துகிற டியை பொறுத்து. 2 பெருக்கல் டி கியூபின் வகையீடு டி பவர் என்னின் வகையீடானது n into x power n minus 1. அப்போ 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் டி பவர் 3 மைனஸ் 1. இது பெருக்கல்ல மைனஸ் 9 பெருக்கல் 2 முன்னாடி வந்துடும், அடுக்கில் 1 குறைக்கிற 2 மைனஸ் 1 ப்ளஸ் 12 பெருக்கல் டியின் வகையீடு 1 மைனஸ் 4 மாறிலி மதிப்பு 0 ஆகிடும். 2 3 6, 3 மைனஸ் 1 1, 3 மைனஸ் 1 2, 2 9 18, டி பவர் 1ன்னா போடணும்னு அவசியம் இல்லை, டி மட்டும் கொடுத்துக்கலாம், ப்ளஸ் 12. இது எதனுடைய மதிப்பு? We of எஸ்ஸின் மதிப்பானது. V of 0, v equal to 0 எனும் பொழுது டியின் மதிப்பு கணக்கிடலாம். என் நேரங்களில் துகளின் திசை மாறுகிறதுன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. விக்கு 0ன்னு பிரதியிடலாம். We equal to 0 எனும் பொழுது 0 சமம் 6t square minus 18t plus 12. 0 இடதுபுறம் இருக்கிறதுனால இருபுறமும் மாற்றி அமைச்சிட்டோம் அப்படின்னா 6t square minus 18t plus 12 சமம் 0. மூன்று மதிப்புகளும் ஆறால் வகுபடுங்கிறதுனால ஒரு ஆறால் வகுத்தர்றோம். இப்போ டி ஸ்கொயர் மைனஸ் 3 6 18t plus 2 6 12 சமம் 0. இருபடி சமன்பாடு காரணிப்படுத்தலாம். இருபடி சமன்பாட்டில் டி ஸ்கொயரின் கெழு 1, மாறிலி மதிப்பு 2ன்னு இருக்கிறதுனால இரண்டு எண்களை பெருக்கும் பொழுது 2ன்னும் கூட்டும் பொழுது டீயின் கெழு மைனஸ் 3ன்னு வரணும். ஓ ரெண்டு ரெண்டுன்னு எடுக்கலாம், இரண்டுக்குமே மைனஸ் குறிகள். எனவே காரணிகளானது டி மைனஸ் 1 பெருக்கல் டி மைனஸ் 2 சமம் 0. தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறோம். மைனஸ் 2 சமம் 0. டி மைனஸ் 1 சமம் பூஜ்ஜியத்தில் மைனஸ் 1 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 1, மைனஸ் 2 வலதுபுறம் கொண்டு போகிறப்ப ப்ளஸ் 2. எனவே டீயின் மதிப்பானது 1, 2 என கிடைத்துள்ளது. சப்டிவிஷன் 1ல் எந்தெந்த கால அளவில் திசை மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம கணக்கிடணும். அப்போ அதற்குண்டான தீர்வை எழுதிக்கலாம். சப்டிவிஷன் 1 t equal to 1 மற்றும் t equal to 2, t equal to 2 எனும்போது துகளின் திசை வேகம் மாறுகிறது. துகளின் திசைவேகமானது மாறுகிறது. அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் முதல் 4 வினாடிகளில் துகள் பயணித்த தூரம் என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. முதல் 4 வினாடிகளில் துகள் பயணித்த தூரம் என்ன? அப்போ முதல் 4 வினாடிகள்னா எந்தெந்த இடத்துல ஆரம்ப நிலையில துகளின் மாறுபாடாக ஒரு டீயின் மதிப்பானது 1 மற்றும் 2ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். அப்போ டி ஈக்குவல் டு 1, டி ஈக்குவல் to 2 மற்றும் இறுதி மதிப்பாக 1 முதல் 4 வினாடிகளில் துகள் பயணித்த தூரம். அப்போ டீக்கு 4ன்னு கொடுத்து இந்த 4 மதிப்புகளையும் நம்ம கணக்கிடணும். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எஸ் ஆஃப் டியின் சமன்பாடானது 2 t cube minus 9 t square plus 12 t minus 4. ஆரம்ப நிலையில் தொலைவு 0ன்னு பிரதியிடுறோம். 2 பெருக்கல் 0 மைனஸ் 9 பெருக்கல் 0 ப்ளஸ் 12 பெருக்கல் 0 மைனஸ் 4. எனவே எஸ் ஆஃப் பூஜ்ஜியத்தின் மதிப்பானது மைனஸ் 4 ஆகும். அடுத்து என்னது? டி ஈக்குவல் டு 1ல் மாறுபடும். அப்போ அந்த தொலைவு கணக்கிடலாம். 2 பெருக்கல் 1 கியூபு மைனஸ் 9 பெருக்கல் 1 ஸ்கொயர் ப்ளஸ் 12 பெருக்கல் 1 மைனஸ் 4. சுருக்கும் பொழுது 2 மைனஸ் 9 ப்ளஸ் 12 மைனஸ் 4. 2 ப்ளஸ் 12 14, 14 மைனஸ் 14இன் மதிப்பானது 14 மைனஸ் 4இன் மதிப்பானது 10, 10 மைனஸ் 9இன் மதிப்பு 1. எஸ் ஆஃப் 1இன் மதிப்பானது 1. அடுத்து 2 வினாடிகளில் மாற்றமடைவது 2ன்னு பிரதியிடலாம். 2 பெருக்கல் 1 2 கியூப் மைனஸ் 9 பெருக்கல் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 12 பெருக்கல் 2 மைனஸ் 4. 2 பெருக்கல் 2 2 4, 4 2 8 மைனஸ் 9 பெருக்கல் 4 ப்ளஸ் 12 பெருக்கல் 2 எனும் பொழுது 24 மைனஸ் 4. 2 8 16, 4 9 36 ப்ளஸ் 24 மைனஸ் 4. 16 ப்ளஸ் 24 ரெண்டையும் கூட்டிட்டோம் அப்படின்னா மதிப்பானது 42. 16 ப்ளஸ் 24இன் மதிப்பானது கூட்டிட்டோம்னா 30, 40 ப்ளஸ் 40 மைனஸ் 36ஐயும் மைனஸ் 4ஐயும் கூட்டும் பொழுது மைனஸ் 40, 40 மைனஸ் 40 எனும் பொழுது எஸ் ஆஃப் 2இன் மதிப்பு 0. S of 0, S of 1, S of 2 கணக்கிட்டுட்டோம். அடுத்து இறுதியாக கணக்கிட வேண்டியது என்னென்னா எஸ் ஆஃப் 4. எஸ் ஆஃப் 4 அதுதான் இறுதி தொலைவு. 4ன்னு பிரதியிடலாம். 4 கியூபு மைனஸ் 9 பெருக்கல் 4 ஸ்கொயர் ப்ளஸ் 12 பெருக்கல் 4 மைனஸ் 4. 2 பெருக்கல் நன்னாங்கு 16, 16 நான்கு 64 மைனஸ் 9 பெருக்கல் 4 பெருக்கல் 4 16 ப்ளஸ் 12 பெருக்கல் 4 48 மைனஸ் 4, 48 மைனஸ் 4. 24 64 பெருக்கல் 2இன் மதிப்பு 128 மைனஸ் 144 ப்ளஸ் 48 மைனஸ் 4. மைனஸ் 44ஐயும் மைனஸ் 4ஐயும் கூட்டிட்டோம் அப்படின்னா மதிப்பானது மைனஸ் 148. மைனஸ் 148 ப்ளஸ் 128 எனும் பொழுது 20, 20 மைனஸ் 20 மைனஸ் 20 ப்ளஸ் 48 எனும் பொழுது மதிப்பானது 28.
கணக்கிட வேண்டியது என்ன? முதல் 4 வினாடிகளில் துகள் பயணித்த தூரம். அப்போ 0த்திலிருந்து 4 வரைக்கும் கணக்கிட்டுட்டோம். பயணித்த தூரம் வேணும் அப்படின்னா தொலைவு கணக்கிடலாம். துகள் 4 வினாடிகளில், துகள் 4 வினாடிகளில் பயணித்த தூரம் எனும் பொழுது முதல் நிலை எவ்வாறு பயணிக்கும்? 0த்திலிருந்து 1 வரைக்கும் பயணிக்கும். முதல் நிலையானது 0 to 1, அடுத்து 1 to 2, 2 to 4. இது போல தான் நமக்கு தெரியும். அப்போ தொலைவு கணக்கிடுறோம் அப்படின்னா முதல் இரண்டு புள்ளிகள் 0 மற்றும் 1ற்கு இடையேயான தொலைவு அப்படின்னா S of 1 minus S of 0 plus, அடுத்து 1க்கும் 2க்கும் இடையேயான தொலைவு எனும் பொழுது S of 2 minus S of 1, S of 1 plus, அடுத்து இறுதி மதிப்புகள் modulus of S of 4 minus S of 2. மதிப்புகள் கணக்கிடலாம். முதல் ஒன்றில் இருக்கக்கூடியது S of 1 minus S of 0. மதிப்புகளை பிரதியிடுவோம். மாடுலஸ் ஆஃப் எஸ் ஆஃப் டியில் 1ன்னு பிரதியிடும் பொழுது 2 பெருக்கல் 1 2 மைனஸ் 9 பெருக்கல் 9 9 ப்ளஸ் 12 பெருக்கல் 1 12 மைனஸ் 4. இதை ஒரு ப்ராக்கெட்டில் கொடுத்துடலாம். அடுத்த ஒன்று மைனஸ் 0ன்னு பிரதியிடும் பொழுது 2t cube minus 9t square plus 12t ஆகிய மதிப்புகள்லாம் 0 ஆயிடுச்சுன்னா மீதம் அமையக்கூடிய மதிப்பானது மைனஸ் 4. இதை சுருக்கலாம். மாடுலஸ் ஆஃப் மைனஸ் 9 மைனஸ் 4 எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் 13. 2 ப்ளஸ் 12இன் மதிப்பு 14 மைனஸ் 13இன் மதிப்பு 1 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4 1 ப்ளஸ் 4இன் மதிப்பு 5. மாடுலஸ் ஆஃப் 5, மாடுலஸில் ப்ளஸ் 5ன்னு இருந்ததுன்னா ப்ளஸ் மாடுலஸுக்குள்ளே 5 எனும் பொழுது மதிப்பு 5ன்னு தான் அமையும். எனவே இதனுடைய மதிப்பானது 5. அடுத்து இரண்டாவது உறுப்பு எஸ் ஆஃப் 2 மைனஸ் எஸ் ஆஃப் 1ன்னு அமைஞ்சிருக்குது. இதன் மதிப்பு கணக்கிடலாம். 2ன்னு பிரதியிடும் பொழுது 2 பெருக்கல் மாடுலஸ் ஆஃப் ஒரு 2 கியூபு மைனஸ் 9 பெருக்கல் ஒரு 2 ஸ்கொயரு ப்ளஸ் 12 பெருக்கல் 2 மைனஸ் 4. இது ஒரு ப்ராக்கெட்டில் மைனஸ் 1 என பிரதியிடும் பொழுது 2 மைனஸ் 9 ப்ளஸ் 12 மைனஸ் 4. இதை சுருக்குவோம். 2 பெருக்கல் 2 கியூபின் மதிப்பு 8, 8 பெருக்கல் 2 16, 2 2 4, 4 பெருக்கல் 9 மைனஸ் 36, 2 12 24 மைனஸ் 4. இது ஒரு மதிப்பு. மைனஸ் அடுத்த ஒன்றில் சுருக்கும் பொழுது 2 ப்ளஸ் 12 14, 9 ப்ளஸ் 4 13, 14ல் 13 கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதம் அமையக்கூடிய மதிப்பானது 1. இங்கே சுருக்கலாம். சுருக்கும் பொழுது மைனஸ் 36 ப்ளஸ் 24, பாசிட்டிவ் நம்பர்லாம் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 16 ப்ளஸ் 24 40, மைனஸ் 36 மைனஸ் 4 மைனஸ் 40, மைனஸ் 40 ப்ளஸ் 40ஓட மதிப்பு 0 ஆயிடும். மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு 0 மைனஸ் 1. எனவே மாடுலஸ் ஆஃப் மைனஸ் 1, மாடுலஸ் ஆஃப் minus 1இன் மதிப்பு ப்ளஸ் 1 ஆகும். அடுத்து கணக்கிட வேண்டியது எஸ் ஆஃப் 4.
மைனஸ் எஸ் ஆஃப் 2 இறுதி மதிப்பு அதற்கு முந்தைய மதிப்பு 4ன்னு பிரதியிடுறோம். 2 பெருக்கல் ஒரு 4 கியூபு மைனஸ் 9 பெருக்கல் ஒரு 4 ஸ்கொயரு ப்ளஸ் 12 பெருக்கல் ஒரு 4 மைனஸ் 4. இது ஒரு ப்ராக்கெட்டில் மைனஸ் எஸ் ஆஃப் 2 என பிரதியிடும் பொழுது 2 பெருக்கல் ஒரு 2 கியூபு மைனஸ் 9 பெருக்கல் ஒரு 2 ஸ்கொயரு ப்ளஸ் 12 பெருக்கல் 2 மைனஸ் 4. சுருக்கலாம். மாடுலஸ் ஆஃப் 4 கியூபு, 4 கியூபின் மதிப்பானது 4 பெருக்கல் 4 16, 16 பெருக்கல் 4இன் மதிப்பானது 64, 64 பெருக்கல் 2இன் மதிப்பு 128, 4 பெருக்கல் 4 16, 16 பெருக்கல் 9இன் மதிப்பானது மைனஸ் 144 ப்ளஸ் 12 பெருக்கல் 4 2 12 24, 4 12 48 மைனஸ் 4. அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு கணக்கிடுறோம் அப்படின்னா 2 கியூபின் மதிப்பு 8, 8 2 16, 2 ஸ்கொயர் மதிப்பு 4, 4 9 36 ப்ளஸ் 2 பெருக்கல் 12இன் மதிப்பானது 24 மைனஸ் 4. இதை சுருக்கலாம். மைனஸ் 144ஐயும் மைனஸ் 4ஐயும் கூட்டிட்டோம்னா மைனஸ் 148, மைனஸ் 148ஐயும் 48ஐயும் கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பானது மைனஸ் 100, மைனஸ் 100. 128 மைனஸ் 100 எனும் பொழுது மதிப்பானது 28, மாடுலஸ் ஆஃப் 28. அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு 16 ப்ளஸ் 24 40, மைனஸ் 36 மைனஸ் 44 எனும் பொழுது அதுவும் மைனஸ் 40ன்னு வரும். ப்ளஸ் 40 மைனஸ் 40 பூஜ்ஜியம் ஆகிடும். எனவே மதிப்பானது வெறும் 28 மட்டும்தான். மதிப்பானது 28. அனைத்து மதிப்புகளும் கணக்கிட்டுட்டோம். இனி இதை கூட்டலாம். இதை கூட்டும் பொழுது மதிப்பானது முதல் உறுப்புக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்பு, முதல் உறுப்பின் மதிப்பானது 5, அதாவது modulus of S of 1 minus S of 0 plus modulus of S of 2 minus S of 1 plus modulus of S of 4 minus S of 2. இவற்றின் மதிப்புகளை பிரதியிடும். முதல் ஒன்றின் மதிப்பானது 5, அடுத்து 1 ப்ளஸ் 28, 28 ப்ளஸ் 1இன் மதிப்பு 29, 29 ப்ளஸ் 5இன் மதிப்பானது 34 மீட்டர் ஆகும். 34 மீட்டர். இனி மூன்றாம் சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாம் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது திசைவேகம் பூஜ்ஜிய மதிப்பை அடையும் நேரங்களில் எல்லா துகளின் முடுக்கம் காண்க என கேட்கப்பட்டுள்ளது. திசைவேகம் பூஜ்ஜிய மதிப்பை அடையும். அப்போ திசைவேகம் முதல்ல கணக்கிடணும். சமன்பாடு வி என்பது ஏற்கனவே கணக்கிட்டு வச்சிருக்கிறோம், அதுதான் நமக்கு திசைவேகம். என்ன சமன்பாடு? 6t² minus 18t plus 12 தான் திசைவேகத்தின் சமன்பாடு. திசைவேகத்தை டியை பொறுத்து வகையிடும் பொழுது முடுக்கம் கிடைக்கும். அதாவது டிவி பை டிடிங்கிறத முடுக்கம். முடுக்கத்தை ஏன்னு குறிப்பிடுவோம். A equal to dv by dt equal to r அப்படியே இருக்கும். 2 டியின் வகையீடு 2 டி அடுக்கு முன்னாடி வந்துடும், அடுக்கில் 1 குறையும், பெருக்கல் 2 டி. அடுத்து மைனஸ் 18 பெருக்கல் டீயின் வகையீடு 1, டீயை பொறுத்து வகையிடும் பொழுது 1, 12 என்ற மதிப்பு மாறிலி மதிப்பு வகையிடும் பொழுது 0 ஆயிடும். 6 2 12 டி மைனஸ் 18 பெருக்கல் 1 மைனஸ் 18. இதில் மதிப்புகளை கணக்கிடுவோம். டி ஈக்குவல் டு 1. எந்த நிலையில் நம்ம டீயின் மதிப்புகள் கணக்கிட்டிருக்கிறோம்? 1 மற்றும் 2ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். அந்த இரு மதிப்புகளையும் கொடுத்து முடுக்கம் என்னன்னு கணக்கிடுவோம். முடுக்கமானது டி ஈக்குவல் டு 1 எனும் பொழுது, டி ஈக்குவல் டு 1 எனும் பொழுது ஏயின் மதிப்பு 12 பெருக்கல் 1 மைனஸ் 18, 12 மைனஸ் 18 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 6. ரெண்டையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா ஏயின் மதிப்பானது மைனஸ் 6 மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர்னு குறிப்பிடலாம். அடுத்து டி ஈக்குவல் டு 2 எனும் பொழுது, டி ஈக்குவல் டு 2 எனில் ஏயின் மதிப்பானது 12 பெருக்கல் டீக்கு பதிலாக 2ன்னு பிரதியிடுறோம் மைனஸ் 18. 12 பெருக்கல் 2இன் மதிப்பானது 24 மைனஸ் 18, 24 மைனஸ் 18 6 மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். 6 மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர் என்பது தேவையான கால அளவு ஆகும். Thank you.